Be okay, sir, if I go tell my people of Tamil Nadu, don't pay taxes to the union government, because all the money goes to other states, doesn't come to Tamil Nadu. That's not a way I elected, sorry, she is not, she's a selected person. So she's a selected person will begin. Please.
So Dayanidhi Maran வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சவுத் இந்தியாஸ், அதாவது தமிழக மக்கள் வந்துட்டு வரி கட்ட மாட்டோம்னு சொல்லிட்டோம்னா அது ஓகேவா உங்களுக்கு? ஏன்னா நாங்கள் தான் உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கலையே, அதனால நீங்கள் எதுக்கு எங்களுக்கு எதுவும் செய்யாத போது நாங்கள் எதுக்கு உங்களுக்கு வரி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஓகே, தென் மாநிலங்கள், அதாவது தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்கள் இந்திய ஒன்றியத்துக்கு கொடுக்கிற வரி வருவாய்ங்கிறது மிக அதிகம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த சூழல்ல தென் மாநிலங்கள் ஏதாவது ஒரு தென் மாநிலங்கள்னு இல்லை, ஏதாவது ஒரு மாநிலம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நீங்க எங்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க, மத்திய அரசாங்கம் வந்து மாநில அரசுகளோட உரிமைகளை வந்து பறிக்குது, அவங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்குது அப்படிங்கிற பட்சத்துல நாங்க வந்து உங்களுக்கு வரி கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தென் மாநிலங்களோ இல்லாட்டி ஏதாவது ஒரு முடிவெடுத்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணும்? அவங்களால என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கும்? இந்திய அரசியலமைப்புக்கு சட்டத்துக்கு உட்பட்ட எந்த ஒரு மாநிலமும் அப்படி நாங்க மத்திய அரசுக்கு வரி வருவாய் தர முடியாது அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம்ஸுக்கு நாங்கள் ஒத்து வர மாட்டோம் அப்படின்னு சொல்ல முடியாது. எதனால் அப்படின்னா ஆர்டிகல் 356 உடனடியாக இம்போஸ் செய்துவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு மாநிலம் வந்துட்டு நான் பணம் கட்ட மாட்டோம், நாங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு மத்திய அரசாங்கத்துக்கு நாங்கள் எந்த வித வரி வசூலும் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுச்சுன்னா அரசாங்கம் ஆர்டிகல் 356 இந்திய அரசியலமைப்பு சட்டம் 356 அந்த மாநிலத்தின் மேல பிரயோகிச்சு உடனடியாக அந்த மாநில அரசை வந்து டிஸ்மிஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் இருக்குங்கிறத விட அப்படி பண்ண முடியும், கண்டிப்பாக செய்திருவாங்க. எந்த ஒரு அரசாங்கமும் அப்படி சொல்ல முடியாது. அது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு விஷயம். உடனடியாக மத்திய அரசாங்கம் ஆர்டிகல் 356 மூலமாக மாநில அரசை கலைக்க முடியும். கலைச்சிட்டு அவங்களோட ஒரு ரெப்ரசன்டேட்டிவை அந்த மாநிலத்துக்கு இன்சார்ஜாக போட முடியும். அந்த மாநிலத்திலிருந்து டாக்ஸோ மற்ற வரி வசூலும் மத்திய அரசாங்கத்துக்கு வர்றதை அவங்க என்ஷூர் பண்ண முடியும் இந்த மாதிரி. ஸோ இதுதான் வந்து உடனடியாக நடக்கக்கூடிய விஷயம். அதனால எந்த ஒரு மாநில அரசாங்கமும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த ஒரு மாநில அரசாங்கமும் மத்திய அரசாங்கத்துக்கு நாங்கள் வரி கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. உடனடியாக அந்த அரசாங்கம் கலைக்கப்படும். அந்த அரசாங்கம் கலைக்கப்பட்டதுனால அங்க அந்த மாநிலத்தில் ஏதாவது சட்டம் ஒழுங்கு சீர்குலையிறதோ இல்லாட்டி கலவரங்களோ நடந்தா உடனடியாக இந்திய அரசாங்கம் தன்னுடைய துணை ராணுவத்தையும் இராணுவத்தையும் அனுப்பி அரசாங்கத்தோட மாநில அரசோட அத்தனை அதிகாரங்களையும் அவங்க கையில எடுத்துக்கிட்டு அரசாங்கத்தை வழிநடத்துற ஒரு விஷயத்தை செய்வாங்க. இதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்ற ஒரு விஷயம். சரி, இது வந்துட்டு அரசியலமைப்பு என்ன சொல்லுதுங்கிறது. ஒருவேளை இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தா என்னென்னலாம் பொட்டன்ஷியல் கான்சிக்வன்சஸ் வரும், கான்சிக்வன்சஸ் என்னென்ன பிரச்சனைகள் உருவாகும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் அப்படிங்கறத ஒரு சில தலைப்புகள் கீழே பார்க்கலாம். ஃபினான்ஷியல் இம்ப்ளிகேஷன் அதாவது பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் என்ன மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய அரசாங்கம் மாநில அரசுல வர்ற வரி வசூலை நம்பித்தான் இருக்குது. அதுவும் தென் மாநிலங்கள் வந்து மிக அதிகமான கான்ட்ரிபியூஷன் கொடுக்கிற அந்த ஒரு சமயத்துல அந்த டாக்ஸ் ரெவன்யூ அப்படிங்கிறது குறையும் போது மத்திய அரசாங்கத்தோட நிதி பற்றாக்குறையினால பல நலத்திட்டங்களை செயல்படுத்த முடியாம போயிடும். அந்த நலத்திட்டங்கள் செயல்படுத்த முடியாம மட்டும் கிடையாது, அவங்களோட ராணுவத்தோட பாதுகாப்பு, உள்கட்டமைப்புக்கு தேவையான பணம் ஒதுக்கீடு பண்றது போன்ற பல பிரச்சனைகளிலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ப்ராப்ளமா போயிடும். ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படின்னா, எல்லா ஒரு நலத்திட்ட உதவிகளும் வந்து மத்திய அரசாங்கத்தோட ஃபண்டு மூலமாவே நடக்கும்போது இருந்து வர்ற நிதி ஆதாரங்களை நம்பியே மாநில அரசாங்கங்கள் இருக்கும்போது அந்த நிதி ஆதாரங்கள் நிறுத்தப்படும் போது மாநில அரசாங்கத்துல மேலும் திட்டங்களை முன்னெடுத்து அவங்களால செய்ய முடியாது. இது மாநில அரசாங்கத்தை நடத்துறது பிரச்சனையாக போயிடும். பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள், பொலிட்டிக்கல் டென்ஷன் எந்த மாதிரி இருக்கும், அரசியல் நிலவரம் எந்த மாதிரி மாறும், மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் இது மிகப்பெரிய பிரச்சனைகள் கொண்டு வரும். இந்திய ஒன்றியம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு இருக்கு இல்லைங்களா, மாநில அரசாங்கங்கள் அனைத்தும் சேர்ந்த 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் சேர்ந்த ஒரு கட்டமைப்பு தான் இந்திய ஒன்றியம் அப்படிங்கிறது. அந்த ஒற்றுமை சீர்குலையதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இது வந்து சட்ட போராட்டங்களை கொண்டு போகும். மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையில இது வந்து உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டு மேலும் மேலும் பிரச்சனைகள் அதிகரிச்சுட்டே போகும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சேலஞ்சஸ் என்ன மாதிரி இருக்கு, நிர்வாக ரீதியான பிரச்சனைகள் என்ன வரும், மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இணக்கமான ஒரு சூழ்நிலை இருந்தா மட்டும்தான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வந்து ப்ராப்பரா நடக்கும். அது இல்லாத சமயத்துல அரசாங்கத்தோட பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்றது அப்படிங்கிறது முடியாத காரியமாக போயிடும். மத்திய அரசாங்கத்தோட பாலிசி, அதாவது அரசு திட்டங்கள், சில விதிமுறைகள், இது எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்றதுங்கிறது பிரச்சனைகளாகும். தறி எடுத்தவன்லாம் தண்டக்காரன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு அது கொண்டு போயிடும். இதனால அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அப்படிங்கிறது மாநில அரசாங்கங்கிறது மாவட்டங்கள் அட்மிட் பண்றதாகட்டும், மற்ற துறைகளை அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றதாகட்டும், அத்தனையுமே பிரச்சனைக்குரியதாக மாறிவிடும். நேஷனல் யூனிட்டி, அதை நான் சொன்னபடி அரசாங்க இந்திய ஒன்றியத்தோட ஒற்றுமை அப்படிங்கிறது ஒரு சீர்குலைஞ்சு போற ஒரு நிலைக்கு உண்டாகும். இது மற்ற மாநிலங்களில் பரவும் போது மக்கள் மத்தியில கலவரங்கள் வெடிக்கும். இது உள்நாட்டு கலவரத்திற்கு கூட வழிவகுப்பதாக அமையும். அதனால எந்த ஒரு அரசாங்கமும் நாங்க வரி வசூலை வந்து நாங்க எங்களோட மக்கள் பணம், இது எங்களுக்கு மாநிலத்தோட வரி வசூல், அதை நாங்கள் உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே இடம் கிடையாது. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தேர்தல் மூலமாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எந்த ஒரு அரசாங்கமும் அந்த மாதிரி சொல்ல முடியாது. இந்த dayanithi maaran அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசியிருக்கிற இந்த வார்த்தைகள் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாகத்தான் எடுத்துக்கணும். இது நாங்க அப்படி பண்ணா நீங்க ஒத்துக்குவீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விதானே தவிர இது மிகப்பெரிய விவாதங்களாக மாறக்கு முகாந்திரம் இல்லை. கண்டிப்பாக இது அடுத்த லெவலுக்கு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் எந்த வகையிலும் நடக்காது. ஒருவேளை மாநில அரசு நாங்கள் வரி வசூலை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிடுச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு சின்ன கேள்வி மனசுக்குள்ள எழுந்ததால வந்த ஒரு பதிவு தானே இது.